நான்கு பந்தில் நான்கு சிக்சர்கள் அடித்தாலும் வெற்றிய பெற முடியாத நிலையில் இருந்த இந்திய அணியை நக்கலடித்து சிரித்த இலங்கை அணி வீரர்கள் அதன் பிறகு கடைசி ஓவரில் நடந்த பயங்கர ட்விஸ்ட் அதாவது இந்திய அணி தற்போது ஆசிய கோப்பை தொடரில் பங்கு பெற்று விளையாடி வருகிறது இந்த தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணிக்கு மிகவும் சவாலான தொடர் என்றெல்லாம் சொல்லவே முடியாதுங்க அவங்க இதற்கு முன்பு நடைபெற்ற ஆசிய கோப்பை தொடர்களில் இந்திய அணிக்கு சவால்கள் நிறைந்திருந்தது அதற்கு காரணம் இலங்கை பாகிஸ்தான் போன்ற அணிகள் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கும் ஆனால் இந்த ஆண்டு ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இந்திய அணியை வெற்றி பெறுவதற்கு மற்ற எந்த ஒரு அணிக்கும் சிறு தகுதி கூட இல்லை என்றே சொல்லிவிடலாம் அதை நிரூபிக்கும் விதமாக இந்த ஆசிய கோப்பை தொடரை முன்னிட்டு தற்போது நடைபெற்று வரும் வார்ம் போட்டியில் அனைத்து அணிகளையும் தூசி போல அடித்து வருகிறது இந்திய அணி ஏற்கனவே இந்த வார்ம் மேட்சில் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பங்களாதேஷ் போன்ற அணிகளை இந்திய அணி எளிதாக வீழ்த்தியிருந்தது அதனைத் தொடர்ந்து இப்போது இலங்கை அணிக்கு எதிராக தொடர்ச்சியாக சில போட்டிகளில் இந்திய அணி விளையாடி வருகிறது அப்படியாக விளையாடி வந்த இந்திய அணி இலங்கை அணிக்கு எதிராக சூப்பரான ஆச்சரியமான வெற்றிகளை பெற்று வருகிறது அந்த வரிசையில் சமீபத்தில் நடந்த போட்டி ஒன்றில் இந்திய அணி நம்பவே முடியாத அதிசயம் ஒன்றையும் நிகழ்த்தியிருந்தது ஆமாங்க அது என்னன்னா இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணியில் அசலங்கா நிசங்கா மென்டிஸ் உள்ளிட்டவர்களின் சூப்பரான அதிரடியால் இலங்கை அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி இருபத்தி இரண்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பத்தில் அபிஷேக் சர்மா திலக் வர்மா உள்ளிட்டவர்கள் சொற்ப ரன்களில் அவுட் ஆனாலும் சூரியகுமார் யாதவ் ஹார்திக் பாண்டியா ரிங்கு சிங் என இவர்களின் அதிரடி என்பது இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தது அதிலும் குறிப்பாக கடைசி நேரத்தில் ஹார்திக் பாண்டியாவும் ரிங்கு சிங்கும் சேர்ந்து மிரட்டலாக விளையாட இதனால் இந்திய அணி வெற்றியின் விளிம்பில் தான் இருந்து வந்தது ஆனால் திடீரென சரியாக பதினெட்டாவது ஓவரில் ஹார்திக் பாண்டியா இவரது விக்கெட்டை இழக்க இதற்கு பிறகு இந்திய அணி பத்தொன்பதாவது ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை இழந்து திணற ஆரம்பித்தது அந்த சமயத்தில் சஞ்சு சாம்சன் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தார் சமீபத்தில் கேரள லீக் தொடரில் சூப்பராக விளையாடிய இவர் முதல் முறையாக இந்த ஆசிய கோப்பை வார்ம் அப் தொடரில் இந்த போட்டியில்தான் களமிறங்கியிருந்தார் மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி அறிவிப்பில் ஏற்கனவே ஒரு சில தொடக்க வீரர்கள் இருப்பதால் சஞ்சு சாம்சன் அநேகமாக ஆறாவது ஏழாவது வரிசையில் தான் களமிறங்கலாம் என்றும் கூறப்பட்டு வந்தது அதனாலேயே நடந்து முடிந்த கேரள லீக் தொடரில் சஞ்சு சாம்சன் டெய்லேண்டர் பேட்ஸ்மேனாகத்தான் களமிறங்கி பயிற்சி செய்தார் ஆக அதே வரிசையில் விளையாட வேண்டும் என்று இந்த போட்டியிலும் ஏழாவது பேட்ஸ்மேனாகத்தான் இருந்தார் சஞ்சு சாம்சன் அப்படியாக களமிறங்கிய இவர் பத்தொன்பதாவது ஓவரில் இரண்டு சிக்சர்களை அடித்துவிட்டு ஒரு சிங்கிள் ரன் எடுத்து இருபதாவது ஓவரையும் இவரே எதிர்கொண்டார் இருபதாவது ஓவரில் முதல் பந்தை சிக்ஸருக்கு அடித்த இவர் இரண்டாவது பந்தை சிக்சர் அடிக்க முயன்று சிங்கிள் ரன் மட்டுமே கிடைத்தது அதன் பிறகு பேட்டிங் ஸ்ட்ரைக்கில் அதிரடி மன்னன் ரிங்கு சிங் வர அந்த சமயத்தில் நான்கு பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் இந்திய அணி வெற்றி என்ற கடினமான சூழல் உருவானது அதுவும் மீதி இருக்கும் நான்கு பந்தில் நான்கு சிக்சர்கள் அடித்தால் கூட இருபத்தி நான்கு ரன்கள் மட்டுமே தான் எடுக்க முடியும் அப்படி இருக்கும் இலங்கை அணி வீரர்கள் அப்போதே வெற்றியை கொண்டாடத் தொடங்கிவிட்டனர் அந்த கடைசி ஓவரை வீசிக்கொண்டிருந்ததோ இலங்கை பவுலர் துசாரா என்ற பவுலர் இவர் வெறி பிடித்தது போல வெற்றியை கொண்டாட ஏற்கனவே தொடங்கியிருந்தார் அதன் பிறகு கடைசி ஓவரின் மூன்றாவது பந்தை இவர் வீச திடீரென ஒயிடு பாலாக அது சென்று விக்கெட் கீப்பரும் அந்த பந்தை தவறவிட இதனால் ஒயிடு போன அந்த பந்து நேராக பவுண்டரிக்கும் சென்றுவிட்டது ஆகவே இந்திய அணிக்கு ஃப்ரீயாகவே ஐந்து ரன்கள் கிடைத்தது இதனால் அடுத்த நான்கு பந்தில் இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற சூழல் உருவாக அதே சமயம் கடைசி ஓவரில் எத்தனை வேண்டுமானாலும் வல்லமை படைத்த சிங் களத்தில் நிற்க பின்னர் எதிர்பார்த்தது போலவே அடுத்தடுத்து போடப்பட்ட அந்த கடைசி ஓவரின் நான்கு பந்துகளையும் ரிங்கு சிங் சிக்சர்களாக பறக்கவிட இதனால் இந்திய அணி இந்த போட்டியில் எதிர்பாராத விதமாக அதிசய வெற்றியை பெற்றது ஆக நடந்து வரும் இத்தகைய வார்ம் அப் மேட்ச்களை வைத்து பார்க்கும் போது எளிதாகவே தெரிகிறது இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி சுலபமாக ஆசிய கோப்பையை கைப்பற்றி விடும் என்று இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க